சாதியை வச்சு தனியாக வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான், இந்த பக்கம் மதத்தை வச்சு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான். ஆனா சாதிக்கு தனி கட்சி இருக்கு, மதத்துக்கு தனி கட்சி இருக்குது. naamtamilar அப்படின்னு சொல்றது ஒரே ஒரு கட்சி இருக்குது, அது நம்மளோட கட்சி, naamtamilar கட்சி தான். இதை உணராம சில பேர் வந்து இங்கெல்லாம் நிற்கும் போது என்ன சீமான் வந்து அப்படி பண்றாரு, என்ன சீமான் இப்படி பண்றாருன்றாங்க. ஆனா அந்தாண்ட போய் பார்த்தீங்கன்னா கையை கட்டிட்டு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம வென்றுட்டோம்னா நம்மளோட சின்னம் எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னம் வந்து நம்மள்ட்ட இருக்கும். அவங்களெல்லாம் கொண்டு போய் அடகு வச்ச தலைவர்கிட்ட இருக்காங்க. நம்மளாம் வந்து அடை காக்கிற அண்ணன் சீமான்ட்ட நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அவங்க தலைவர்களுக்காக வேலை செய்வாங்க, நம்ம நம்ம அண்ணனுக்காக வேலை செய்யணும், நமக்காக நம்ம வந்து வேலை செய்யணும். நாளைக்கு உனது உரிமையும் எனது உரிமையும் பேசணும், நம்ம கட்சி வெல்லணும் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம வந்து வேலை செய்யணும். எந்த காரணத்தை கொண்டும் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் naamtamilar கட்சி மிகப்பெரிய வெற்றி பெறும், அண்ணன் சீமானின் கரம் வந்து வலிமை ஆகும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் இந்த களம் வந்து அதுக்கான சாதகத்தை உண்டு பண்ணிட்டு இருக்குது. இப்போ பல கட்சிகள் வந்து கூட்டணி வைக்கும்போது நம்ம வந்து பார்க்குறோம், அண்ணா திமுகவா இல்லை திமுகவா அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் வரதா அந்த பக்கம் வரதா அப்படின்னு சொல்லி இந்த விசிகா எந்த பக்கம் நிற்கணுச்சு அப்படின்றத கடைசி வரைக்கும் இழுபறியாக இருந்து அதுக்கப்புறமா போய் திமுகவில் நின்று ஒரு ரெண்டு தொகுதியை வாங்கி அதுலேயும் வந்து பொது தொகுதி இல்லாமல் மக்களுக்கு ஏதோ நல்லது செய்கிற மாதிரி நினச்சி தன் இனத்துக்கே திமிரி எழு அப்படின்லாம் பேசிட்டு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா வந்து எந்த பக்கம் வராங்க அப்படின்றது தெரியாத நிலைமையில இருந்துச்சு. அதை மீறி வந்து இன்னைக்கு அடுத்தது போய் அவங்க வந்து பிஜேபியில் வந்து போய் சேர்ந்துருக்கிறாங்க. பிஜேபியில் சேர்ந்ததுக்கப்புறம் இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளத்தெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரவங்களே வந்து அவரை பற்றி என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒரு கள ஆய்வு செய்து விழுப்புரத்தில் அண்ணன் களஞ்சியம் வந்து வெல்லுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம போட்டப்பயே இது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு தான் அதை போட்டிருந்தோம். திமுகவில் நின்று கூட்டணியில் விசிகா வந்து சீட்டு வாங்கினாலும் கூட அவருக்கு வந்து அந்த திமுக காரவங்க வேலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது அங்கே வந்து நிலவரமாக இருந்தது. அதே நிலைமை தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும். அந்த கட்சியோட தொண்டர்களே அடிப்படை உறுப்பினர்களே எங்களுக்கு உறுப்பினர் அட்டெல்லாம் வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டு போகிறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்களை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இது போல சூழல்லாம் வந்து எல்லா பகுதியும் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது திருச்சியில் இங்கே ராஜேஷ் வந்து இந்த பக்கம் அதான் மாட்டுக்காக நாட்டுக்காக நின்றவர். அவர் எதுக்குமே நிற்காம வைகோவுக்கு வந்து மகனாக பிறந்த ஒரே ஒரு காரணத்துக்காக துரை வைகோ வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. அங்கே திருச்சி களம் அது. அப்படி ஒவ்வொரு களமாக நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ஒட்டு மொத்தமாக வந்து naamtamilar கட்சிக்கு சாதகமாக இருக்குது. பல இடங்கள் இப்போ தான் வந்து அமைஞ்சிருக்குது. அதே போல் நீங்கள் அடுத்தது வாங்க, திமுகவோட கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருக்குது. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதியும் அது புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் சேர்த்து மொத்தம் ஒரு பத்து தொகுதி கொடுத்துருக்குறாங்க. naamtamilar கட்சியோட பிள்ளைகள் உண்மையான தமிழர்களாக இருந்து நம்ம தமிழர்களாக உணர்ந்து நம்ம எல்லாருமே வந்து நின்ன அத்தனை பேருக்குமே ஒரு அடிப்படை கடமைன்னு ஒன்று இருக்குன்னா காங்கிரஸ் எக்காலத்துலையும் இந்த மண்ணில் வந்து வென்றக்கூடாது, நம்ம இருக்கிற வரைக்கும் வென்றவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு உங்களையும் என்னையும் நம்மையும் சேர்த்து இணைச்சு வச்சது என்ன காரணம்னா அந்த நம்மளோட தொப்புள் கூடிய உறவுகள் வந்து வீழ்றதுக்கு அவங்களோட வீழ்ச்சிக்கு அவங்களோட அழிவுக்கு வந்து முழுமையான காரணம் வந்து காங்கிரஸ் தான்.
அந்த காங்கிரஸ் வந்து எக்காரணத்தை கொண்டு இந்த மண்ணில் வந்து எழுந்திரிச்சு வந்துடவே கூடாது. இதை வந்து நம்ம வந்து சரியான களமாடணும். என்னன்னா இப்போ வந்து காளியம்மாள் வந்து மயிலாடுதுறையில் வெல்லணும், காங்கிரஸ் வந்து வீழணும். மயிலாடுதுறையில் இருக்கவங்க அப்படி வேலை பாருங்க. அதே போல் வந்து ஒன்பது தொகுதிகளையும் சரி எல்லா பிரச்சனைகளையும் விட்டுடுங்க. விட்டுட்டு இன்னைக்கு நமக்கான பிரச்சனை என்னன்னா இந்த மண்ணை வந்து முழுமையாக மீட்டெடுக்கணும், நம்ம மக்களை வந்து வீழ்த்தனவனை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்மையான அந்த ஒரு எண்ணமாக இருக்கணும். அதை நம்ம உணர்ந்துக்கிட்டோம்னாலே நம்மளோட வெற்றி வந்து தன்னால் வந்துடும். அதை நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து என்ன செய்ய வேண்டியது ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா, திமுக என்னமோ வந்து சொல்லுது, அங்கே இந்தியெல்லாம் நாங்கள் வந்து எதிர்த்தோம் அப்படின்லாம் சொல்லுது. ஆமாம், எங்கள் தாத்தாலாம் எல்லாம் சேர்ந்தா இந்திய எதிர்க்கிறாங்க. ஆனால் இந்த இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பேசுறீங்களா, எந்த கட்சி வந்து கொண்டாந்துச்சு அதை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்க பார்ப்போம். அது வந்து காங்கிரஸ் தான் வந்து கொண்டாந்துச்சு. அதை எதிர்த்தப்போ தான் வந்து அது உண்மையோ பொய்யோ அதை எதிர்த்ததுக்காக தான் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை சிறையில் கொண்டு போய் அடைச்சாங்க அப்படிங்கிறாங்க. டில்லி பாபாலாம் அதுக்கு தான் வச்சு மிதிச்சாங்க அப்படின்றாங்க. சில பேர் அது இல்லைங்கிறாங்க, அது அடுத்தது. ஆனால் அந்த மிதி வாங்கிட்டு கூட இன்னைக்கு அந்த காங்கிரஸ் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா மு க ஸ்டாலின் அதுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு எந்தவித துரோகமே செய்யாத விசிகாவுக்கு ரெண்டே ரெண்டு சீட்டு தான் கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கெல்லாம் என்ன ஒரு எண்ணம் தோணுதுன்னா, தமிழர்கள் வந்து ஓர்மை வந்து பெறலை அப்படின்னா இது வந்து விடுதலைக்கான ஒரு சாத்தியம் இல்லை. என்ன இப்போதெல்லாம் நம்மளாம் நல்லா தானே இருக்கிறோம், நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நீ நினைக்கிற தொகுதியில கூட உன்னால வந்து நிற்க முடியல. ஏன்னா உனக்கான கட்சி அங்கே கிடையாது, உனக்கான தமிழர்களுக்கான அந்த உரிமை கொடுக்குற அந்த ஒரு எண்ணங்கள் கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சாதியை வச்சு தனியாக வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான், இந்த பக்கம் மதத்தை வச்சு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான். ஆனால் சாதிக்கு தனி கட்சி இருக்குது, மதத்துக்கு தனி கட்சி இருக்குது. naamtamilar அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு கட்சி இருக்குது, அது நம்மளோட கட்சி, naamtamilar கட்சி தான். இதை உணராம சில பேர் வந்து இங்கெல்லாம் நிற்கும் போது என்ன சீமான் வந்து அப்படி பண்றாரு, என்ன சீமான் இப்படி பண்றாருன்றாங்க. ஆனா அந்தாண்ட போய் பார்த்தீங்கன்னா கையை கட்டிட்டு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நகைச்சுவையா இருக்குது. ஆனா எக்காரணத்தை கொண்டும் காங்கிரஸ் இந்த மண்ணில் வந்து வென்றவே கூடாதுங்கிறதுல நம்ம வந்து தெளிவா இருக்கணும். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில காளியம்மாளுக்கு வந்து வேலை செய்யற அத்தனை தம்பிகளும் சரி, நானும் இன்னும் கொஞ்ச நாள்ல போய் அங்கே போய் இணைஞ்சு வேலை செய்ய போறேன். எங்களுக்கான அந்த ஒரு அடிப்படை தார்மீக உரிமையை நாங்கள் வந்து என்ன நினைக்கிறோம், அடிப்படை கடமையை நாங்கள் வந்து என்ன நினைக்கிறோம்னா, காங்கிரஸ்ங்கிறது வந்துடவே கூடாது. ஏன்னா அவன் எந்திரிச்சு வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, நாங்கள் இத்தனை நாள் வந்து போராடின போராட்டம் வந்து வீணாக போயிடும். நாங்கள் வந்து வைகோ கிடையாது இல்லை, கடலில் போய் சத்தியம் பண்ணி எப்படி இருந்தாலும் காங்கிரஸோட வந்து நாங்கள் வந்து கூட்டணியை வைக்க மாட்டோம்னு சொல்லி அப்பெல்லாம் பேசிட்டு வர்றதுக்கு நாங்கள் ஒன்றும் வைகோ கிடையாது, திருமாவளவன் மாதிரி நாங்கள் கிடையாது. காங்கிரஸ் வந்து கருவா இருக்காம விட மாட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அங்கே போய் நம்ம வந்து திமுக கூட்டணியிலே நின்றுக்கிட்டு அது போல ஒரு கேவலமான ஒரு பொழப்பை வந்து நம்ம வந்து பொழைச்சிடக்கூடாது. அப்பெல்லாம் பொழைக்கணும் போல இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் பல கட்சி இருக்குது, அதில் போய் இருந்துக்கலாம். நம்ம கட்சியில் ஆயிரம் பிரச்சனைகள், அண்ணன் தம்பிக்குள்ள வர பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் மாதிரி தான் அதெல்லாம். அதெல்லாம் வந்து வெளியில போய் நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டு வெளியில போய் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கிறதுக்கு இது வந்து நேரம் கிடையாது. இந்த நேரம் வந்து மிகப்பெரிய யுத்தத்தில் வந்து நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இந்த பக்கம் ஒரு பக்கம் சின்னந்தரமா வந்து பிடுங்கி வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க, இன்னொரு பக்கம் நம்மளாம் யார் நட்பு சக்திகள் நினைச்சோமோ அவங்களாம் வந்து நம்மளை வந்து எப்படியாவது வீழ்ந்தா போதும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாள்லையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ இது போல நேரத்தில் நம்ம வந்து என்ன செய்யணும்னா, ரொம்ப மிகவும் எச்சரிக்கையோட நம்ம வந்து களமாடணும். அப்போ காளியம்மாள் வெல்லணும், காங்கிரஸ் வீழணும், அந்த ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துடணும். அதே போல் வேற வேற தொகுதிகளை யார் யார் இருந்தாலும் சரி, அந்த தொகுதியில் வந்து உறுதியாக எந்த இடத்துல இருந்தாலும் சரி காங்கிரஸ் வந்து வீழ்த்தியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடணும். அப்படின்னு பார்த்தோம்னாலே நமக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதி வந்து காங்கிரஸ் நிற்கிது. அந்த ஒன்பது தொகுதியில வந்து நம்ம முழுமையாக அடிச்சிட்டோம்னாலே அதில் ஒரு அஞ்சு தொகுதி குறைந்தபட்சம் நம்ம வென்றுட்டோம்னா நம்மளோட சின்னம் எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னம் வந்து நம்மள்ட்ட இருக்கும். நம்ம ஒவ்வொரு சமயத்திலும் நம்மளோட பேச்சுகள் மட்டும் அதிகமாக வச்சுக்கிட்டு இருக்க கூட நம்மளோட செயல்பாடுகளை ஒவ்வொரு இடத்துல நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம செயல்பாடுகள் எப்போதுமே சரியாக இருக்கும். naamtamilar கட்சி பிள்ளைகள் எப்போதுமே சரியாக தான் கொண்டு போய் சேர்ப்போம். ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிணக்குகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் மறந்துட்டு இந்த தேர்தல் காலத்தில் தேர்தல் வேலைகளை செய்யணும். ஏன் இந்த தேர்தல் வேலைகளை நம்ம செய்யணும் ஒழுங்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தோம்னா தான் நம்மளோட மண்ணையும் மக்களையும் நம்ம வந்து காப்பாற்ற முடியும். இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து கொள்கையற்ற கூட்டணியில் இருக்கிறாங்க, நம்ம மட்டும் தான் கொள்கையோட கூட்டணியில் இருக்கிறோம். அவங்களெல்லாம் கொண்டு போய் அடகு வச்ச தலைவர்கிட்ட இருக்காங்க. நம்மளாம் வந்து அடை காக்கிற அண்ணன் சீமான்ட்ட நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அவங்க தலைவர்களுக்காக வேலை செய்வாங்க, நம்ம நம்ம அண்ணனுக்காக வேலை செய்யணும், நமக்காக நம்ம வந்து வேலை செய்யணும். நாளைக்கு உனது உரிமையும் எனது உரிமையும் பேசணும், நம்ம கட்சி வெல்லணும் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம வந்து வேலை செய்யணும். எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து அசந்து இருந்துடவே கூடாது. இதில் வந்து நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். ஒவ்வொரு தொகுதியிலையும் நம்ம வந்து வெல்லணும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம வேலை செய்யணுமே தவிர இத்தனை விழுக்காடு நம்ம வாக்கு வாங்கினா போதும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம வந்து வேலை செய்யக்கூடாது. நம்ம வந்து நூறு விழுக்காடு நம்ம வந்து வென்றே ஆகணும் அப்படின்ற எண்ணத்தில் நின்னாதான் நம்ம வந்து வெல்ல முடியும். நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு வேலையும் இந்த களத்தில் செஞ்சதே இல்லை வைகோட மகன், அவரை கொண்டாந்து வச்சுக்கிட்டு வந்து இந்த களத்தில் நாங்கள் வந்து வெல்லுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா அதோட நம்மளோட வேட்பாளர்கள் எந்த வகையிலும் நம்ம வந்து குறைஞ்சு போனவங்களே கிடையாது. காங்கிரஸோட வேட்பாளரை வந்து தமிழ்நாட்டில் நிப்பாட்டி தமிழரோட பூமியில நிப்பாட்டி எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து வெல்லுவோம் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து வெற்றி வேட்பாளர்னு அவங்க சொல்றாங்கன்னா அதோட நம்மளோட வேட்பாளர் எந்த வகையிலையும் குறைஞ்சவங்க கிடையாது. இங்க இருக்கிற கட்சிகள்ல எல்லா கட்சியோடையும் சிறந்த கட்சி வந்து naamtamilar கட்சி தான். இது வரைக்கும் நிறுத்தின வேட்பாளர்கள்ல ஒரு வேட்பாளர்களோட குற்ற பின்னணி உள்ள வேட்பாளர்கள் கிடையாது. அது போல எப்படி நீங்க எந்த வகையில எடுத்து பார்த்தாலும் சரி, படித்தவர்கள்னு எடுத்து பார்த்தாலும் சரி, பண்பாளர்கள்னு எடுத்து பார்த்தாலும் சரி, எப்படி நீங்க பார்த்தீங்கன்னாலும் naamtamilar கட்சி சிறந்த கட்சி. இதை கொண்டு போய் நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது இருந்தாலே போதும், நம்ம வந்து உறுதியாக நம்ம வந்து வெல்வோம். அண்ணன் வெல்வாரு, naamtamilar கட்சி உறுதியாக வெல்லும். நம்பி நில்லுங்க. காளியம்மாள் வெல்லட்டும், காங்கிரஸ் வீழட்டும். நன்றி, வணக்கம்.